வணக்கம். மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் புதன் இந்த மாதம் எங்க இருக்காரு, அதை ஒட்டி தான் மற்ற அத்தனை பலன்களும் உங்களுக்கு பிரதானமாக இருந்துட்டு இருக்கு. இந்த மாதத்துல நமக்கு என்னென்ன கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்களோ அதை ஒட்டி தான் பலன் நடக்கும். இந்த பலன்கள் எந்த அளவுக்கு நம்ம லைஃப்ல நமக்கு சாதகமா இருக்கு அல்லது பாதகமா இருக்கு, அல்லது அதுல இருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது உண்டா, இதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் புதன் இந்த மாதம் பத்தாம் இடத்துல இருக்கார். அவரோட ராகு இருக்கார், அவரோட சூரியன் இருக்கார். அத்தனை கிரகங்கள், கிட்டத்தட்ட நாலு கிரகங்கள் இருக்கு. இந்த பத்தாம் இடத்துல இருந்தால் என்ன, மெயினா உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், உங்களுடைய கௌரவம் கூடும். அது மட்டுமல்ல, கடந்த காலங்கள்ல யாருக்கெல்லாம் கவர்மெண்டால காரியம் ஆகாம இருந்துச்சோ இந்த மாதத்துல அந்த காரியங்கள் அத்தனையும் நடப்பதற்கான வாய்ப்பு, தடை இருந்த நிகழ்வுகள் மாறி உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாதத்துல இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்லை. ஸோ ஏதோ ஒரு மணி ரொட்டேஷன் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்துல மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், ஹைலைட்டான விஷயம், சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்புறம் இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கு. இது வரைக்கும் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிச்சிட்டு இருந்தார். அவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு மாத கடைசியில வர்றார். பத்துன்னா என்னன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன் முதல்லயே. ஆக உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வந்து பெரிய லெவல்ல ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டா வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ, ஒரு நல்ல ஒரு தொழில் முனைவராக வரணும்னு நினைக்கிறவங்க, அல்லது நான் பெரிய லெவல்ல ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் பெரிய லெவல்ல இருக்கு. ஸோ அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். ஸோ நீங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி நான் பிஸ்னஸ்ல தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலன்கள், வருமானங்கள் இருக்கு, சம்பாத்தியங்கள் இருக்கு. இதுவும் இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ்ல உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது நார்மலாக தான் இருக்கு இந்த மாதம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவல்ல முயற்சிகள் இல்லைன்னாலும் கூட உங்களுடைய ரொட்டீனாக உங்களுடைய நடைமுறை வாழ்க்கை என்னவோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதுமானது. அதான் இந்த மாதத்தில் இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். பெரிய லெவலில் உங்களுடைய லைஃப்ல தேடுதல் என்பது இருந்துகிட்டே இருக்கும். வேலையின் நிமித்தமான பயணம், குறிப்பாக அடிக்கடி இந்த மாதம் டிராவல் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே இருக்கு. உங்களுடைய ப்ராஜெக்ட் ஏதாவது இருந்தால் அதில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் பெரிய லெவலில் செயலாக்கம் வரும். குறிப்பாக யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க உதவி பண்ணுவாங்க. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. இந்த மாதத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். நெருங்கிய உறவுகளை விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நான்காம் இடத்தை அத்தனை கிரகங்களும் பார்க்கறதுனால ஸோ உங்களுடைய எஜுகேஷன், கல்வியை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸாமினேஷன் டைம், நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. கான்சன்ட்ரேட் பண்ணாதான் நீங்கள் நினைச்ச மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல விலை கிடைக்கும், சேல்ஸ் இருக்கு, லாபம் இருக்கு. ஒருவேளை நான் மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. இந்த மாதத்துல யாரெல்லாம் வந்து நான் ரொம்ப நாளா அம்மாவுடைய ஒரு அன்பை, ஒரு ஆதரவை எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்கு. அதுலேயும் மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு மெயினா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல கேது இருக்கிறது. வாழ்க்கையில எவ்வளவு இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இந்த மாதமும் தொடர்கிறதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அத்தனை கிரகங்களும் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கிறது. ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி குறைபாடு என்பது இந்த மாதம் உண்டு. ஸோ எந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு, ஜாப் எப்படி இருக்கு, கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த மாதத்தோட உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவானுடைய பார்வையிலேருந்து விடுபடுறீங்க. இது வரைக்கும் உங்களுடைய ஆறாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. ஸோ ஆறாம் இடம் அப்படின்னாலே சர்வீஸ்ன்னு அர்த்தம். யாரெல்லாம் கடந்த காலங்களில் வேலையை விட்டுட்டு வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலை கிடைக்கும். ஸோ வேலையில நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கும் ஜாப் இருக்கு. ஸோ நான் வந்து ஏஜ் ஆயிடுச்சு, எனக்கு வயசாயிருச்சு, இனிமேல் எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரியல, ஏதாவது அமையுமா நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாத கடைசிக்குள்ள வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. ஒருவேளை ஆல்ரெடி நான் ஜாப்ல ஏற்கனவே இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்கு. எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளவுக்கு நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் யாரெல்லாம் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கீங்களோ இன்னுமே உங்களுக்கு பிரமாதமா உங்களுடைய கரியர் நல்லா இருக்கு. அதுலேயும் எனி ரெஃப்யூட்டட் கன்சர்ன், பேர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்றவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. நான் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தேங்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். எனி மானிட்டரி பெனிஃபிட் என்னெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நான் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், ஏதாவது சக்ஸஸ் பண்ணுவேன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் யாரெல்லாம் ஒர்க்கில் இருக்கீங்களோ உங்களுடைய ஒர்க்கில் உங்களுக்கு சுப்பீரியர் பெரிய லெவலில் உங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கு. உங்களுடைய கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுடைய வேலையை உங்க கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ ரொம்ப நாளாக நான் நல்ல ஒரு வேலை ஆட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், இது வரைக்கும் எனக்கு நல்ல ஒரு சர்வெண்ட் அமையலை அல்லது லேபர் அமையலைங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு லேபர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் லோன் எதாவது அப்ளை பண்ணியிருக்கீங்க, அது வரைக்கும் லோன் டிலே ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ன பர்பஸ்க்காக நம்ம கடன் வாங்குறோமோ அந்த காரண காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை குருவும் சனியும் சேர்ந்து பார்க்குறாங்க. உங்களுக்கு பெரிய லெவல்ல லோன் இருக்கு, கடன் இருக்கு அப்படிங்கிறவங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் விஷயத்துல ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதத்துல இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இருக்கு. நான் பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் சுமாராக தான் இருக்கு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கு. ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. கடுமையான போராட்டத்துக்கு இடையில லாபத்தை கண்ணில் பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதமும் கணவன் அல்லது மனைவி பிரிவு அல்லது ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், வரை விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகளும் இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்றேன் அல்லது பிஹெச்டி பண்றேங்கிறவங்க நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ கொஞ்சம் நார்மலாகவே இந்த மாதம் இருக்குன்னு சொல்லலாம். நான் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்றேன், ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்றேங்கிறவங்க கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்க. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய பணங்கள், அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் வர்றதுல நிறைய தடைகள் இருக்கு. குறிப்பா இந்த மாதத்துல உங்களுடைய நட்பு வட்டாரத்தை மெயின்டைன் பண்ணுங்க. நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்கு. இதே தான் உங்களுக்கு மூத்த அக்கா அண்ணே இருந்தாலும் அவர்களுக்காக செலவு பண்ணணும் அல்லது அவர்கள் உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதத்துல இருக்கு. இந்த மாதம் முழுவதும் நீங்க ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்க முயற்சி பண்ணுங்க.
இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட்க்கு செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்கு. குறிப்பா இந்த மாதத்துல குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம். குழந்தைகளுக்காக நீங்க செலவு பண்ண வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்க பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் சித்தருடைய ஜீவ சமாதி இருக்கோ போயிட்டு வாங்க. குறிப்பா நம்ம படைச்ச பிரம்மதேவர் எங்கெல்லாம் இருக்காரோ சிவாலயங்கள்ல அந்த பிரம்மாவுக்கு வழிபாடு பண்ணுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் முழுவதுமே நீங்க நரசிம்மருடைய வழிபாடு உங்களுடைய வெற்றி, உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும் அவருடைய வழிபாடு. நன்றி, வணக்கம். வணக்கம். கடகராசியில பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசம் லைஃப்ல என்ன மாதிரியான நற்பலன்கள் நடக்கும், என்ன மாதிரியான தீய பலன்கள் அல்லது கெடு பலன்கள் ஏற்படும், அதிலிருந்து நம்ம விடுபடுவதற்கான வாய்ப்புகள் என்ன, இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போறோம். கடகராசியில பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியே இந்த மாச கடைசியில திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவே உங்க வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்கான ஒரு மாதமாக இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி கோச்சாரத்துல இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் இன்னுமே உங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஏன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல ஏற்கனவே ராகு இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, புதன் இருக்காரு. பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் சூரியனும் வருவார். ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே லைஃப்ல தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல அத்தனை கிரகங்களும் சஞ்சாரம் பண்றது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களுக்கு தெய்வ அனுகூலம் இருந்தால் அத்தனை பிரச்சனைகள்லேருந்தையும் மீண்டு வந்துருவாங்க. இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்கு. ஸோ இயற்கையிலேயே அது மட்டுமல்ல, கோச்சாரத்துல உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் வேற சஞ்சாரம் பண்ற. எப்பயுமே பதினோராம் இடம் நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தி ஆகக்கூடிய ஸ்தானம். அங்கேயும் இயற்கையாவே இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைய இருக்கு. முதல்ல இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, மணி ரொட்டேஷன் இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்கும். யாருடைய பணமாவது உங்க கையில இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி புதன் ஒன்பதாம் இடத்துல அவரும் சனியுடைய நட்சத்திரத்துல இருக்கார். இந்த மாதம் மட்டும் நீங்க, ஏன்னா உங்களுடைய மார்ச் கடைசியில தான் சனி பகவான் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி ஆகிறார். இந்த மாதம் மட்டும் உங்களுடைய முயற்சியை போஸ்ட்போன் பண்ணுங்க. ஸோ தள்ளி வைங்க. அடுத்த மாசத்துலேருந்து நீங்க என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, லைஃப்ல உங்களுடைய எய்ம் என்ன, ஆம்பிஷன் என்ன, அதை எப்படி அந்த ப்ராஜெக்டை நீங்க ஃபுல்ஃபில் பண்றது அப்படிங்கிற அத்தனை பிளானிங்கும் பண்ணுங்க.
ஈஸியாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இப்போ பண்ணால் நிறைய தடைகள் இருக்கு. சனி பகவான் பெயர்ச்சி ஆகட்டும் இந்த மாதம். அதுக்கப்புறம் அடுத்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய அத்தனை காரியங்களும் உங்களுக்கு நன்மையாக முடியும். நீங்கள் எடுத்த காரியங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். லைஃப்ல உங்களுடைய தேடுதல் என்பது பெரிய லெவல்ல இருக்கும். என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் கொஞ்சம் பொறுமை. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினைச்சீங்க, இடம் மாறணும்னு நினைச்சவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இந்த மார்ச் மாதம் தமிழ் மாசி மாசமும் பங்குனி மாசம் கலந்த மாதமாக இருக்கு. அதனால கொஞ்சம் அவசரம் இல்லாம ஒவ்வொரு எடுத்து வைக்கக்கூடிய காரியத்தையும் கவனமா எடுத்து வைங்க. இந்த மாதத்துல உங்களுடைய எஜுகேஷன், உங்களுடைய ஹையர் ஸ்டடி அல்லது அண்டர் எஜுகேஷன் ரெண்டுமே இந்த மாதம் நல்லா இருக்கு. குறிப்பா மார்ச் மாதம் இது எக்ஸாமினேஷன் டைம். ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க நல்ல மார்க் ஸ்கோர் பண்றதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்கு. ஸோ அது மட்டுமல்ல, கடக ராசியில பிறந்த உங்களுக்கு ஸோ இந்த மாதம் நான் லைஃப்ல எனக்குன்னு ஒரு வெஹிக்கிள்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ், அதாவது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இயற்கையா வாங்குறதுக்கான வாய்ப்புகள். ரொம்ப நாளா நான் வந்து பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு கடன் வாங்கி லோன் வாங்கி அமைவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல நிறைய இருக்கு. ஆக கடகராசியில பிறந்தவங்களுக்கு அஷ்டம சனியினுடைய தாக்கத்திலிருந்து இந்த மாதத்திலிருந்து நீங்க விடுபட்டு அதனால் உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தால் நீங்க நினைச்சதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதம் நான் பெரிய லெவல்ல ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ சேல்ஸ் இருக்கு, பட் அந்த லாபம் உங்க கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வர்றதுல தடை இருக்கு. நான் மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கும் இதே நிலைமை தான். ஸோ நீங்க வந்து விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களும் பெரிய லாபத்தையோ மகசூலையோ இந்த மாதம் அடைவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. இந்த மாதம் அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே கொஞ்சம் பொறுமை. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் மாத்திரம் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. இப்படி இருந்தாலே குடும்பத்துல இது வரைக்கும் நல்லது நடக்கலைன்னா நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. சுபகாரியங்கள் இது வரைக்கும் டிலே ஆயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் உண்டு. உங்களுக்கு புதுசா லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகிறதுல இது வரைக்கும் தடை இருந்தால் அல்லது பிரேக் இருந்தால் மறுபடியும் நீங்க ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல எதிர்பாராத தெய்வ தரிசனம் இருக்கு, டூர் அல்லது டிராவல் இருக்கு.
இது வரைக்கும் எனக்கு குழந்தை இல்லை, குழந்தைக்காக காத்துட்ருக்கேன், குழந்தைக்காக ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம், ட்ரீட்மெண்ட் இது வரைக்கும் சக்சஸ் ஆகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு, ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல எதிர்பாராத டூர் அல்லது டிராவல் அல்லது என்டர்டைன்மெண்ட் திரும்ப சொல்றது காரணம், இந்த மாதத்தோட சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய என்டர்டைன்மெண்ட் முடிஞ்சிருது. அடுத்தவருடைய உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்க போறாரு, அது இன்னுமே உங்களுக்கு நற்பலனை செய்ய போறாரு. இந்த மாதத்துல உங்களுக்கு பெரிய லெவல்ல லோன் இருக்கு, கடன் இருக்குங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. கிரானிக்கா ஏதாவது ஒரு நோய் இருந்தால் குணமாகும். முதல்ல நான் சொன்னதுக்கும் இப்ப சொன்னதுக்கும் டிஃபரன்ஸ் கேளுங்க. முதல்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம்னு சொன்னேன், அது நான்காம் இடத்தை வச்சு. இங்க ஐந்தாம் இடத்தை வச்சு சொல்லும் பொழுது நோய் கிரானிக்கு தீர்க்க முடியாத நோய் இருந்தால் அது குணமாவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு டிஃபரன்ஸையும் கவனமா கேளுங்க. இந்த மாதத்துல இது வரைக்கும் திருமணத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாதவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அது மட்டுமல்ல, இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணம் தள்ளி நடப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான் பிஸ்னஸ் பண்றேன், என்னுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கு. நீங்க சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போட பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு நீங்களும் சரி உங்க பார்ட்னர் சரி நல்லா இருக்கு. உங்களுடைய மேரிட்டல் லைஃபு அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர் ரெண்டுமே இந்த மாதம் ஹாப்பி மேரிட் லைஃபா இருக்கு. அதனால இந்த மாதத்துல உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அதை திரும்பவும் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. இந்த மாதத்துல யாரெல்லாம் நான் சர்வீஸ்ல இருக்கேன் அப்படிங்கிறாங்களுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் பரவாயில்ல. ஸோ நான் வேலையில இருக்கேன், ஜாப்ல இருக்கேன், இந்த ப்ரொஃபஷன் எப்படி இருக்கும், கரியர் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய துறைகள்ல இந்த மாதம் இருக்கு. நான் ஐடியலா இருப்பேனா கண்டிப்பா இல்லை. பட் அதே சமயத்துல இந்த மாதம் வரைக்கும் கடகராசியில பிறந்து நீங்க உங்களுடைய ஜாப்ல ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா ஒரு பக்கம் குரு பகவான் உங்களுக்கு வேலையை கொடுத்தால் கூட இந்த மாத கடைசி வரைக்கும் சனி பகவான் உங்களை வேலையை விட்டு தூக்குறதுல, வேலையை பற்றிய பயத்துல, வேலையை பற்றி இனம் தெரியாத ஒரு கவலையில, ஒரு பீதியில, ஒரு மனக்குழப்பத்திலேயே உங்களை சனி பகவான் வச்சிருப்பாரு. அந்த நிலைமைகள் அடுத்த மாசம் உங்களுக்கு மாறிடும். அது வரைக்கும் அவசரப்பட்டு கம்பெனி மாறுறது இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல கிரகம் இருக்கிறது உங்களுக்கு change of company, change of profession and change of places இது அத்தனையும் இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தீங்களோ இந்த மாதம் கிடைக்கிறதுல நிறைய தடைகள். அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல கவனம் செலுத்துங்க. இந்த மாதத்துல உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கு. அவர்களால் மகிழ்ச்சி இருக்கிற மாதிரி தோற்றம் சுமார். அதுலேயும் குறிப்பா இந்த மாதத்துல நட்பு வட்டாரத்தில் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்களும் ஏற்பட்டு விலகும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளாலும் சின்ன சின்ன போராட்டங்கள் இந்த மாதத்துல இருக்கு. இந்த மாதம் கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லை, நியூ அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுவீங்க. நான் ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ட்ரேடிங் பண்ணணும், அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. ஓரளவுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான மாதமாக உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. ஏதாவது ஒரு கம்பெனி உங்களை நல்ல விதமாக ஸ்பான்சர்ஷிப் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் முழுவதும் நீங்க பைரவரை நல்லா வழிபாடு பண்ணுங்க. எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை கும்பிடுங்க. அது மட்டுமல்ல, ஆஞ்சநேயருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம் இந்த மாதம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல எங்கெல்லாம் வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கும், அடிக்கடி போயிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.